அச்சச்சோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த TNPSC result எப்போதுனாலும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போது மிக தகவல் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருக்கிறது TNPSC group 4 result உடைய லிங்க்கு. இதில் உங்களுடைய register number, date of birth, captcha code போட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் தெரிஞ்சுக்கலாம். இல்லை மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2024ஆம் ஆண்டுக்கானது. இந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா இன்னும் ரிலீஸ் பண்ணல. இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிக மிக சந்தோஷமான விஷயங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க. அனைவரும் நண்பர் பார்த்தீங்கன்னா எப்போ வரும் ஏது வரும்னு சொல்லியிருப்பாங்க, எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 10ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான ரிசல்ட் வரையும். ஷெடியூலில் பாருங்கள், TNPSC group வந்து அக்டோபர் 2020 10ஆம் தேதிக்கு நான் எக்ஸாக்டாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இது தள்ளி முன்ன பின்ன தள்ளி போகுது. எதனால் பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் நிறைய நண்பர் பார்த்தீங்கன்னா எப்போது நினைக்கிறேன். ஓகே, நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க, டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். நன்றி.